ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? என்னோட பேர் Abel. Welcome to my channel. இன்றைக்கி நம்ம ட்ராவல் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருந்து thenkasi மாவட்டத்தில் இருக்கிற மேக்கரை அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு தான் போக போகிறோம். மேக்கரை வந்து எல்லாருக்குமே தெரியும். ஒரு சூப்பரான ஒரு கிராமம். அங்கே நிறைய படம்லாம் ஷூட்டிங் எடுத்திருக்கிறாங்க. அன்னியன் படம், அதே மாதிரி நிறைய படங்கள்லாம் அங்கே ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப அழகான ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வந்து ஒரு டேம் இருக்குது. அந்த டேமை தான் நம்ம விசிட் பண்ண போகிறோம். அந்த டேமோட அழகு அப்படின்னாலே சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அந்த டேமை தான் நம்ம இன்றைக்கி விசிட் பண்ண போகிறோம். நானும் என்னோட பையன் லாபன். ஹாய் வர ஹாய். நாங்கள் ரெண்டு பேரும் தான் இன்றைக்கி போக போகிறோம். எங்களோட டியோ நம்ம வீட்டில் இருந்து ஒரு 80 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி தான் நம்ம இந்த மேக்கரை போகணும். புனலூர், அதே மாதிரி தென்மலை, Shenkottai வழி தான் போக போகிறோம். இன்றைக்கி கிளைமேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளவுடியாக இருக்குது. வெயிலும் கிடையாது, மழையும் கிடையாது. ஆனால் மழை பெய்கிற மாதிரியும் இருக்குது. பாருங்கள். ஓகே ஓகே, நம்ம போவோம். நம்ம போகிற இந்த ரோடு வந்து ஒரு national highway, Thirumangalam Kollam national highway. இந்த ஹைவேக்கு பக்கத்தில் கூடி போகும்போது பசங்க கிரிக்கெட் விளாட்றதெல்லாம் பார்க்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு காட்சி. இந்த வழி ஃபுல்லாக உங்களுக்கு ஃபாரஸ்ட் ஏரியா தான். ஃபுல்லாக ஃபாரஸ்ட் வழியாக ட்ராவல் பண்ண முடியும். போகிற வழியிலே அப்படியே ஒரு கடையில் நிப்பாட்டி ஜூஸு ஏதாவது சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு அப்படியே நம்ம ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ இந்த வழியாக பார்த்தீங்க அப்படின்னா வண்டிகள் எதுவுமே இருக்காது. ஆனால் நைட்டு இந்த வழியாக நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா ஃபுல்லாக லாரிகளாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து Kerala பார்டர் ஒரு ஹைவேன்றதுனால நைட்டு வந்து ஃபுல்லாக வண்டிகள் நிறையா இருக்கும். போகிற வழியிலே நாங்கள் ஒரு செக் டேமை பார்த்தோம். தென்மலையிலேருந்து வர ஒரு டேம், ஒரு சின்னதாக ஒரு டேம். இங்கே வந்து இப்போ மக்கள் பார்க்குறதுக்கு வேண்டி ஒரு வியூ பாயிண்ட்லாம் வச்சு செஞ்சு போட்டிருக்கிறாங்க. அதையும் உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நேராக இங்கே நிப்பாட்டியிருக்கிறோம். ஸோ தென்மலை அந்த காடு, அந்த தண்ணி, அந்த டேமு இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது வந்து மழை பெய்யும்போது இதுக்கு மேலே ஓடி நிறைஞ்சு போகும். இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
நமக்கு வேணுன்னா இது வழியாக ஸ்டெப் இருக்குது, கீழே போய் டேமை போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா செவுரு ஃபுல்லாக பேராக எழுதி போட்டிருக்காங்க. ABEL ஏபெல்னு சொல்லி என்னோடய பேர்லாம் கிடையாது, வேறு பேர் எழுதி போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம நேரம் மேலேயும் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. ஸ்டெப் ஏறி மேலே போகணுன்னா மேலேயும் போய் பார்க்கலாம். வர்றவங்க பேர் தான் எழுதி போட்டிருக்கிறாங்க, பாக்கி எல்லாமே ஃபுல்லாக உங்களுக்கு நீட்டாக தான் இருக்குது. ஆனால் பேரெல்லாம் ஃபுல்லாக அங்கங்கே எங்கே பார்த்தாலும் பேர் எழுதி போட்டிருக்கிறாங்க. இந்த வழியாக போகிற டூரிஸ்ட்டு எல்லாமே இங்கே வந்து பார்த்துட்டு தான் போவாங்க. நீங்களும் இந்த வழியாக ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வந்து விசிட் பண்ணுங்கள். நல்லா மழை பெய்கிற மாதிரி இருக்குது. ரெயின் கோட்டெல்லாம் எடுத்து போட்டு தான் நம்ம கிளம்ப முடியும். ஏன்னா Kerala பார்டர்ன்றதுனால உங்களுக்கு நல்லா மழை பெய்யும், எப்போவுமே மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். நம்ம Tamilnadu டிலேருந்து ஒரு பஸ்ஸு உள்ளே போகுது. எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து சபரிமலைக்கு சீசன் ஆகிட்டு, அதனால் எல்லாம் சபரிமலைக்கு போகிறாங்க. போகிற வழியிலேயே நாங்கள் இந்த மாதிரி ஒரு சின்ன ஃபால்ஸை பார்த்தோம். அந்த ஃபால்ஸை உங்களுக்கு காட்டணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இங்கே வந்து நிற்கிறோம். ரொம்ப அழகான ஃபால்ஸு. இங்கே டிரைவர்மார்கள்லாம் இங்கே வந்து குளிப்பாங்க. இந்த வழியாக போகிற டிரைவர்மார்கள் இங்கே வந்து குளிப்பாங்க. குளிக்கிறதுக்கு நல்ல ஒரு இடம். இந்த வழியாக ட்ராவல் பண்ண எல்லாருமே இந்த ஒரு பாலத்தை பார்த்துருப்பீங்க. இந்த பாலத்துக்கு மேலே கூடி ட்ரெயின் போகும். கீழே கூடி நம்ம பஸ் ரூட்டும் மேலே ட்ரெயின் ரூட்டும். ரொம்ப ஒரு அழகான ஒரு ரூட்டு. இதுக்கு மேலே அநேக படங்கள் ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. என்னென்ன படம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரியுது ஜெயம் படம். அதே மாதிரி நிறைய படங்கள் எடுத்திருக்கிறாங்க. 13 கண்ணறை பாலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாங்கள் Tamilnadu பார்டருக்கு வந்துட்டோம். இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மிஸ்ட் இறங்கிட்டு நல்ல மழை வேறு பெய்கிற மாதிரி இருக்குது. இதுதான் Tamilnadu Kerala பார்டரு. இதுக்கு கீழே உங்களுக்கு ட்ரெயின் குகைக்குள்ளே கூடி ட்ரெயின் போகுது. இந்த குகைக்கு அந்த சைடு Kerala, அந்த குகைக்கு இந்த சைடு வந்து Tamilnadu அப்படின்னு சொல்லி. இதுக்கு கீழேன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு Shenkottai, மாநகராட்சி Shenkottai. லாரிகள்லாம் இங்கே நிப்பாட்டி போட்டிருக்காங்க. எல்லாம் நைட் ஆகும்போது தான் போவாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ட்ரெயின் ட்ராவல் வீடியோ போட்டிருப்போம். அதாவது கொட்டாரக்கரையிலேருந்து thenkasi வரைக்கும் இந்த இதுக்குள்ளே கூடி ட்ரெயின் குகைக்குள்ளே கூடி போகிற ஒரு வீடியோ நம்ம பண்ணியிருப்போம். அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நாங்கள் அப்படியே வண்டியை நிப்பாட்டிட்டு Shenkottai யில் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட்றதுக்கு வேண்டி வந்தோம்.
Shenkottai யில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா காடை ஃப்ரை ரொம்ப பிடிக்கும். இங்கே ஒரு ரஹ்மத்துன்னு சொல்லி ஒரு ஹோட்டல் இருக்குது. அங்கே வந்து காடை ஃப்ரை சாப்பிட்ருக்கேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து ட்ராவல் பண்ணி கொஞ்சம் தூரம் வந்ததுனால அந்த ஹோட்டலில் ஏறி சாப்பிட முடியல. அதனால் வேற ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்றதுக்கு வேண்டி வந்திருந்தேன். இங்கே காடை ஃப்ரை சுமாராக தான் இருக்குது, அந்தளவுக்கு ஸ்பெஷலாலாம் கிடையாது. நம்ம Shenkottai யிலேருந்து நேராக அச்சன்கோயில் போகிற ரூட்டில் வந்துட்டோம். இங்கேருந்து அச்சன்கோயில் உங்களுக்கு 18 கிலோமீட்டர் தான். அச்சன்கோயில் போகிற வழியில் தான் இருக்குது நம்ம பார்க்கக்கூடிய இந்த டேம். டேமு வந்து இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் போகணும். இந்த நேராக அச்சன்கோயில் ரோட்டில் இருந்து ரைட் சைடில் உங்களுக்கு பெரிய போர்டெல்லாம் போட்டிருப்பாங்க. நம்ம டேமோட பேர் போட்டு ஒரு பெரிய போர்டு போட்டிருப்பாங்க. அந்த போர்டுக்கு உங்களுக்கு பார்த்துட்டு ரைட் சைடில் நீங்கள் போனீங்க அப்படின்னா உள்ளே உங்களுக்கு 2 கிலோமீட்டர். இனி நம்ம போகிற காட்சிகள் வந்து வேறு லெவலில் இருக்கும். Kerala எந்த அளவுக்கு அழகாக இருக்கோ அதே மாதிரி தாங்க இருக்குது நம்ம இந்த கிராமமும். இங்கே வந்து உங்களுக்கு நிறைய படங்கள்லாம் ஷூட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதோட சின்ன சின்ன காட்சிகளை நான் உங்களுக்கு காட்டுறேன், அதையும் பார்த்துக்கோங்க. இதை பார்க்கும்போது எனக்கு Kerala வில் வந்து ஒரு கிராமம் ஞாபகம் வருது. நீங்கள் அந்த கிராமத்துக்கு போயிருக்கீங்களான்னு தெரியாது. கொல்லங்கோடு அப்படின்ற ஒரு அழகான கிராமம். அந்த வழியெல்லாம் நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கிறோம். வீடியோலாம் நம்ம சேனலில் கிடக்கு பாருங்கள். இந்த சைடு வந்து உங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை, Kerala வோட கோனி ரிசர்வ் ஃபாரஸ்ட்டோட மலைகள். அதுக்கு பக்கத்தில் தான் நம்ம இந்த டேம் இருக்குது. இந்த கிராமத்தை சுற்றி ஃபுல்லாக இந்த மாதிரி நெல் வயல்கள் தான் பார்க்க முடியும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கிராமம். டேமில் தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. அதை நம்ம பார்க்கறதுக்கு தான் போய்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் இந்த கிளைமேட்டில் வெயில் இல்லை, மழை இல்லை, இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டில் வந்து இந்த இடத்த பார்க்குறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாருங்க, என் பையன் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறான். ஏய் சந்தோஷமாக இருக்கிறான் அவன். இப்போ 2 மணி நேரம் 3 மணி நேரம் என் கூட ட்ராவல் பண்ணி வந்திருக்கான். ஓகே, நாங்கள் இங்கேருந்து 2-3 ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இந்த வயல்கள்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாக விவசாயம்தான். ஸோ நம்ம டேமு பார்க்கறதுக்கு வேண்டி வந்துட்டோம். ரொம்ப அழகான ஒரு டேமு. இந்த டேமோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடவிநயினார். எல்லாரும் நினைப்பாங்க இந்த டேமோட பேர் Mekkarai Dam அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் Mekkarai Dam இந்த ஊரோட பேர் வந்து மேக்கரை, அதனால மேக்கரை டேம்ன்றாங்க. இந்த டேமோட ஃபுல் பேர் வந்து adavinainardam.
இதை பார்க்கறதுக்கு தான் நம்ம 80 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி இங்கே வந்திருக்கிறோம். ஸோ இதை எல்லாராலையும் பார்க்க முடியாது. ஏன்னா இது இந்த ஊரில் எப்போ மழை பெய்யுது நிறையுதோ அப்போ மட்டும்தான் இந்த மாதிரி காட்சிகள்லாம் இங்கே பார்க்க முடியும். பாருங்க, இதை பார்க்கறதுக்கு மழையாக இருந்தாலும் சரி எவ்வளோ ஜனங்கள் வந்திருக்கிறாங்க.
ஹாய்
ஹாய், உங்கள் பேர் சொல்லுங்க.
ஹாய், என் பேர் சுப்பிரமணி, திருச்சியில வந்திருக்கேன்.
சுப்பிரமணி, திருச்சியிலேருந்து வந்திருக்கீங்களா?
பாய்.
Okay, thank you bro.
இவர் வேலூர் Sir.
வேலூருங்களா? Okay Okay.
Kamesh. Kamesh.
Abeal Munnar YouTube channel பார்த்தீங்கன்னா போதும்.
Okay, thank you, bye.
Okay, bye. வெளியூர்ல இருந்து திருச்சி, வேலூர்ல இருந்தெல்லாம் இங்க வந்திருக்கிறாங்க பாக்குறதுக்கு. நாங்க Kerala வில இருந்து வந்திருக்கிறோம்.
வா வா வா, ஓடியா.
மழை பெய்யறதுனால தான் நான் ரெயின் கோட்டை உருவாம இருக்கிறேன். இந்த டேமு இங்கே வர்றதுக்கு முன்னாடி இங்கே ஒரு நதியாக தான் இருந்துச்சு. அதாவது Kerala அந்த சைடு இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து வர அனுமந்த நதி அப்படின்வாங்க. அந்த நதியாக தான் இருந்துச்சு. 1992ஆம் ஆண்டு இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு மழை புயல் வந்துச்சு. அதில் நிறைய பேருக்கு சேதாரம், நிலச்சரிவு, உயிர் பலி, அந்த மாதிரி பெரிய கஷ்டத்தை இங்கே உள்ளவங்க அனுபவிச்சாங்க. இதை பார்த்த கவர்மெண்ட்டு இங்கே ஒரு டேம் கட்டணும். டேம் கட்டணும் அப்படின்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தண்ணி வசதியாக இருக்கும், விவசாயத்துக்கு தண்ணி வசதி இருக்கும் அப்படின்னு கவர்மெண்ட் வந்து முடிவு பண்ணாங்க. அதாவது 1994ஆம் ஆண்டு இங்கே ஒரு டேம் கட்டணும்னு சொல்லி அவங்க திட்டம் போட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி 2002ல் வந்து இதெல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே பெய்கிற மழையெல்லாம் இந்த தண்ணியை ஃபுல்லாக சேகரித்து வச்சுக்கிறாங்க. சேகரித்து வச்சு இந்த ஊரை சுற்றி இருக்கிற ஒரு 10 கிராமங்களுக்கு வந்து பண்பொழி, வடகரை, அச்சம்புதூர், பாவா நகரம், இடைக்கால், ஆயல்குடி, சுந்தரபாண்டியாபுரம், இப்படி நிறைய ஊர்களுக்கு வந்து விவசாயத்துக்கு தண்ணி அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லாமல் மழைகளை வந்து எவ்வளோ மழை பெஞ்சாலும் இங்கே வந்து சேகரித்து வச்சுக்கிருவாங்க. ரொம்ப மழை பெய்யும்போது மட்டும்தான் இந்த டேம் வந்து ஓவர் ஃப்ளோர் ஆகி கீழே வடியும். அதை தான் நம்ம டூரிஸ்ட்டாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே இந்த ஓவர் ஃப்ளோர் ஆகி வடியாமல் இருக்கும்போது இங்கே வந்து யாருமே பார்க்க மாட்டாங்க. இந்த ஊர்க்காரங்க மட்டும்தான் இருப்பாங்க. நானும் அடிக்கடி இங்கே வந்து பார்க்க வந்திருக்கிறேன். அதோட காட்சியெல்லாம் உங்களுக்கு நான் போட்டு விட்றேன் பாருங்கள். தண்ணி இருக்கும்போது எப்படி இருக்குது, தண்ணி இல்லாத போது எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். டேமுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு விளையாடுறதுக்கு வந்து நல்ல ஒரு ஆம்பியன்ஸ் ஒரு பார்க் இருக்குது. ஆனால் அது வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் அப்படியே போட்டிருக்கிறாங்க. ரொம்ப காடு மாதிரி கிடக்குது. மெயின்டைன் பண்ணாங்க அப்படின்னா நல்ல ஒரு பார்க்கு. ஏன்னா வெயிலெலாம் அடிக்காது, ஃபுல்லாக உங்களுக்கு காடு மாதிரியே இருக்குது. கொஞ்சம் கூட மெயின்டெனன்ஸ்லாம் பண்ணி போட்டிருந்தாங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம நேராக டேமுக்கு பக்கத்தில் போக போகிறோம். உள்ளே கூடி போனோம் அப்படின்னா டேமுக்கு பக்கத்தில் போய் நின்று பார்க்கலாம்.
பாருங்கள், இங்கே இந்த பார்க்கெல்லாம் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்குது. இது கூட நல்லா இருந்துச்சு அப்படின்னா சின்ன பிள்ளைங்களுக்கு இங்கே வர்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இங்கே யாரும் வர முடியாது.
போதும் சரி.
அதே மாதிரி இங்கே ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படின்னா தண்ணி அந்த சைடு. சின்ன பிள்ளைங்க விளையாடும்போது கொஞ்சம் கவனமாக தான் விளையாட முடியும். ஏன்னா பாருங்கள், கொஞ்சம் இந்த சைடு ஃபுல்லாக உங்களுக்கு தண்ணி. சின்ன பிள்ளைங்க விளையாடும்போது கொஞ்சம் கவனமாக விளையாடணும். நம்ம இப்போ நேராக அந்த ஓவர் ஃப்ளோர் ஆகி வர்ற தண்ணி வருதுங்களா, அதை போய் பார்க்க போகிறோம். ரொம்ப பக்கத்தில் போய் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு காட்சி வந்து நம்ம Shenkottai மாவட்டத்தில் குண்டார் டேமில் போய் நம்ம வீடியோ பண்ணியிருப்போம். அதுவும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் கண்டிப்பாக வீடியோலாம் போய் பாருங்கள். இந்த டேமோட உயரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 158 அடி உயரம். நீளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2200 அடி நீளம்.
கண்டிப்பாக இந்த டேமோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் நண்பர்களுக்குள்ள ஷேர் பண்ணி கொடுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவோட உங்களை வந்து சந்திப்போம். அதுவரை உங்களை வந்து விடைபெறுவது நான் உங்கள் ஆபேல். என்னுடைய இன்ஸ்டாகிராமு லிங்கெல்லாம் நான் கீழே கொடுத்துருக்கேன், எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், உங்களோட விருப்பங்களை சொல்லுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்து நான் வீடியோ வந்து போட முடியும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த டேம் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன், பார்த்துக்கோங்க. வருது. அடுத்த வீடியோவோட உங்களை வந்து சந்திப்போம். பாய்.